விஜய் காவேரியோட வளைகாப்புக்கு யார் யாரெல்லாம் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணி தருவீங்க. சாரதா வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம மாளிகை மாதிரி ஜொலிச்சு வச்சுருக்காங்க. பார்த்தா கங்காவுக்கு வாசல்லையே செம்ம கடுப்பாகுது. என்ன கல்யாணமாக பண்ண போகிறானுங்க, வளைகாப்பு தானே போட போகிறானுங்க, அதுக்கு எதுக்கு கல்யாணம் மாதிரி இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணி வச்சுருக்குதுங்க அப்படின்ற மாதிரி யமுனாட்ட சொல்லிட்டு உள்ள வராங்க. பாட்டி எல்லாரும் சாரதா வீட்டில் எல்லாரையுமே வரவேற்றுட்ருக்காங்க. சாரதா கேட்குறாங்க, காவேரி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு மாடியில் இருக்கா, கிளம்பிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. பாட்டி கிளம்பி கீழே வராங்க. அப்போ கூட்டிகிட்டு வரும்போதே விஜய் ஒரு பார்வை பார்க்குறாரு. அது செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அது உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி பீரோவில் உள்ள அத்தனை நகையும் எடுத்துகிட்டு வந்து போட்டு விடுறாங்க. அதை பார்த்த உடனேயே கங்காவுக்கு செம்ம கோவம் வருது. இவ நல்லா சந்தோஷமாக தான் இருக்கா, இவளுக்கு வீட்டை விற்று கூட காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுதோன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக யமுனாவும் சொல்கிறாங்க, பாத்தியாக்கா எப்படி இவ நல்லா ஜாலியாக தான் வாழ்ந்துட்டுருக்கா, நாம ரெண்டு பேரும் தான் பிச்சைக்காரத்தனமாக வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்லுவோம். ஆமாண்டி அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. வளைகாப்புக்கு வந்தவங்க எல்லாரும் கேட்குறாங்க, வளைகாப்பு பொண்ணு வீட்டில் தானே போடுவாங்க, இது என்ன மாப்பிள்ளை வீட்டில் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி இருந்துட்டு இல்லை, அது எங்களோட ஆசை, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு அவங்கள இங்கே வச்சு போடணுன்னு தான் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி சொல்லிடுறாங்க. சாரதாக்கு அங்கே உம்முன்னு போயிடுது. கங்கா இருந்துட்டு சாரதாட்ட சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், நம்ம வீட்லேயே வச்சுருக்கலாம்ல, எதுக்கு இங்கே கொண்டுட்டு வந்து வச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இவங்க தானேடி கேட்டாங்க இங்கே வைக்கணும்னு, அவங்க கேட்டால் நீ வந்துடுவியா உடனே, நல்லா அசிங்கப்படு அப்படின்ற மாதிரி கங்கா திட்டி விட்டுறாங்க.